வணக்கம், என்னுடைய பெயர் வசந்தி குணசேகர். நான் சென்னையில் இருக்கேன். நான் ஒரு அக்கௌண்ட்ஸ் டியூஷன் டீச்சர். நான் ஐபிசி பக்தியில் சத்ய திரு சத்யநாராயணன் ஐயாவோட வீடியோஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஓம் சரவணபவாவில் மறைந்த நடிகர் ராஜேஷ் ஐயாவோட videos, Sun T V fame Sureshkumar அவரோட வீடியோஸு, ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் அவங்க பேசியிருந்தாங்க, அந்த அம்மாவோட ஸ்பீச் எல்லாமே பிடிச்சிருந்தது எனக்கு. அதனால் இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்தது. இதெல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் அதற்கான சந்தர்ப்பம் அமைஞ்சது. நான் வந்து ஆகஸ்ட் பேட்ச்சு ஜாயின் பண்ணேன். கிளாஸ் பதினஞ்சு நாளில் எடுத்துருவோன்னு சொல்லியிருந்தாங்க வீடியோஸ்லாம். அதை பார்த்தப்ப எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஜோதிடம்ங்கிறது ஒரு பெரிய கடல், அது எப்படி பதினஞ்சு நாளில் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோடு தான் ஆகஸ்ட் பேட்சுக்குள்ளே நுழைஞ்சேன். ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ளே முடிச்சிட்டாங்க கிளாஸை. ரிவிஷன் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். ஜாதகங்கள் நிறைய பேரோட ஜாதகங்கள் கிடச்சிது. எனக்கு எப்படி நிறைய ஜாதகங்களை திரட்ட போகிறோன்னு ஒரு மலைப்பு இருந்தது. ஆனால் கிளாஸில் இருந்த ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்த ஜாதகங்களை வச்சு நிறைய நோட்ஸ் கிடச்சிது எங்களுக்கு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. திரு pothuvudaimoorrthy ஐயாவோட பெய்டு சாஃப்ட்வேர் வாங்கினேன். அதில் தான் இன்னும் ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியம் இருந்தது. என்னோட கணவர் ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு ஆரம்பித்து நஷ்டமாச்சு. அது எப்படிங்கிறத அந்த சாஃப்ட்வேர் மூலிமா பின்னோக்கி பார்த்து லக்னங்களை திரு பின்னோக்கி கடந்து போய் பார்த்தோம்னா அது எப்படி நடந்தது, அந்த நிகழ்வு எதனாலன்னு பார்க்கும்போது பார்த்தா அவர் கன்னியா லக்னத்தில் அவர் இருக்கும்போது அந்த பிஸ்னஸ் செஞ்சுருந்தார். கிளாஸில் எங்களுக்கு மிதுன லக்னம், கன்னியா லக்னம், தனுர் லக்னம், மீன லக்னம், இந்த மாதிரி லக்னங்கள் இருக்கும்போது தொழில் செய்யக்கூடாது, தொழில் செஞ்சால் நஷ்டம் அடையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பாயிண்ட் இருந்தது. இதை வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதே நேரத்தில் என்னோட கணவர் வந்து இப்போ விருச்சிக லக்னத்தில் இருக்கார். விருச்சிக லக்னம் கேட்டை நான்காவது பாதம் நடந்துட்டுருக்கு. அது நவம்பர் மாதம் முடிய போகுது. ஆனால் அவர் வந்து கார்த்திகையில் பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும், அவங்களோட குடும்ப தொழிலை பாரம்பரிய தொழிலை எடுத்து செய்யணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா சொல்லிக்கிட்டே இருந்துட்டு இருக்காரு. நான் வந்து இப்போ அந்த லக்னத்தை பின் அடுத்த லெவலுக்கு பார்க்கும்போது அது எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது பார்த்தா தனுர் லக்னத்துலேயும் அந்த தொழில் செய்யக்கூடாதுன்ற எனக்கு தோணுச்சு. அதான் என்னோட கணவர்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். அப்படியா அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி எங்களோட கல்யாண காலகட்டத்து நிகழ்வுகளையும் பின்னோக்கி பார்த்தேன். அதுவும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த சாஃப்ட்வேரு. ஐயாவுக்கு கோடானு கோடி நன்றி. இதை ஒரு சேவையாக தான் அவர் செய்கிறாரு. பெரிய அளவில் பேமெண்ட்டு கிடையாது, லைஃப் லாங்குக்கே ஒரு குறுகிய தொகையை தான் வாங்கியிருக்காரு. அவரோட சேவை மனப்பான்மை இன்னும் நிறைய பேருக்கு இது வந்து ரீச் ஆகணும், நிறைய பேர் ஜோதிடம் கற்றுக்கணும், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாகணும்.
இந்த கிளாஸில் எனக்கு பாசிட்டிவாக பேசுகிறது நிறையா கிடச்சிருக்கு. அதுக்காகவும் எங்கள் சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் அத்தனை பேரும் அன்பாகவும் கனிவாகவும் எங்களுக்கு பாடம் எடுத்தாங்க. அதே நேரத்தில் கண்டிப்பாக நாங்கள் எங்களோட கேள்விகளை கேட்கும்போது திரும்ப திரும்ப கேள்விகளை கேட்டாலும் சில நேரங்களை கண்டிப்பாகவும் சில நேரங்களில் கனிவாகவும் சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி என்னுடைய கோச்சு திரு சுந்தரராஜன் ஐயாவும் என்னோட கேள்விகள் அத்தனைக்கும் தெளிவான முறையில் விளக்கம் சொல்லி கொடுத்தாரு. அவருக்கு பெரிய நன்றி. என்னுடைய டீச்சர்ஸு, இங்கே இருக்கிற pothuvudaimoorrthy ஐயா, என்னோட கோச் எல்லாருக்கும் கோடானு கோடி நன்றி. pothuvudaimoorrthy ஐயா இந்த சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சதுக்கு கோடானு கோடி நன்றி. அது மூலியமாக தான் நான் வந்து பின்னோக்கி என்னோட கணவரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதனால் இந்த சாஃப்ட்வேரு இன்னும் நிறைய பேரை ரீச் ஆகணும். இந்த கிளாஸ் நிறைய பேருக்கு போய் அடை நிறைய ரீச் ஆகணும். இந்த கிளாஸ் வந்து இன்னும் நிறையா தெரியாமல் என்ன எனக்கு எனக்கெல்லாம் வந்து யாருமே சொல்லலை. நான் வந்து யூடியூப் மூலியமாக தான் பார்த்தேன். அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இதை அட இதை கிளாஸை பார்த்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆகணும். அந்த கிளாஸில் நிறைய பேர் ஜாயிண்ட் ஆகணும். என்னோடய கோச் திரு சுந்தரராஜன் ஐயா நாங்கள் நான் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லுவார். திரும்ப திரும்ப நான் ஏதாவது தவறு செஞ்சாலும் அதை இப் இந்த மாதிரி வரணும், இந்த மாதிரி இருக்கணும், இன்னும் கொஞ்சம் பயிற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி என்னை திருத்தி வழி நடத்தி கொண்டு போனார் இந்த கிளாஸ்க்கு. அவருக்கும் மிக என்னுடைய பணிவான தாழ்மையான வணக்கங்கள். இந்த சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்ச pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். உங்களை பாதம் தொட்டு கும்பிட்றோங்க ஐயா. இந்த இது வந்து நிறைய பேரை ரீச் ஆகணும். நீங்கள் சேவை மனப்பான்மையோடு செய்கிறீங்க. இதுவே வந்து வேற ஒரு தனிநபராக இருந்திருந்தாங்கன்னா இது வந்து பெரிய அளவில் பிஸ்னஸ் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து கிளாஸுக்கும் சரி சாஃப்ட்வேருக்கும் சரி மிக மிக சிறிய அளவில் தான் பணம் வாங்கி நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்க. அந்த சாஃப்ட்வேரும் மிக குறுகிய அளவில் தான், சின்ன அமௌண்ட்டில் தான் வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்க. அதனால் உங்களோட சேவை இன்னும் நிறைய மக்களுக்கு போய் சென்றடையணும் ஐயா. நன்றி, வணக்கம்.